ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. குடிக்கும் பொழுது நல்ல ஒரு அற்புதமான உணர்வை கொடுக்குது inji tea. இஞ்சியோட தனித்துவமான காரமான இனிமையான பண்புகள் நம்ம உடலுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்குது. இஞ்சி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக சமையலிலும் சக்தி வாய்ந்த மருத்துவ பொருளாகவும் இருந்து வருது. inji tea நல்ல புத்துணர்ச்சியை கொடுக்குது, மனதை அமைதியாக்குது. இஞ்சி டீயில ஆன்டி ஆக்சிடென்ட் அதிக அளவு காணப்படுது. இது செரிமானத்திற்கு உதவுது, குமட்டலை குறைக்குது, உடல் ஏற்படக்கூடிய வலி மற்றும் வீக்கத்தை குறைக்குது, உடல் எடையை குறைக்க உதவுது, இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுது. ஒரு கப் இஞ்சி டீல, அதாவது நூற்றி எண்பது மில்லில ஐந்து கலோரிகள் காணப்படுது. கொழுப்பு ஜீரோ புள்ளி ஜீரோ நான்கு கிராம் காணப்படுது. கார்போஹைட்ரேட் ஒன்று புள்ளி ஒன்று ஆறு கிராம் காணப்படுது. புரோட்டீன் ஜீரோ புள்ளி ஏழு கிராம் காணப்படுது. சர்க்கரை சத்து ஜீரோ புள்ளி ஜீரோ ஐந்து கிராம் காணப்படுது. சோடியம் ஐந்து மில்லிகிராம் இருக்கு. பொட்டாசியம் எழுபத்தி எட்டு மில்லிகிராம் இருக்கு. inji tea குமட்டலை குறைக்கக்கூடியது, செரிமானத்தை மேம்படுத்தக்கூடியது, செரிமான பாதை வழியா உணவின் இயக்கத்திற்கு உதவுது, அஜீரணத்தை குறைக்குது, வீக்கம் மற்றும் வாயு பிரச்சனையை குறைக்குது. inji tea வயிற்றில் ஏற்படக்கூடிய கோளாறுகளை தீர்க்கவும் செரிமான கோளாறுகளை குறைக்கவும் உதவுது. வலி மற்றும் வீக்கத்தை குறைக்குது inji tea. இஞ்சியில் இருக்கக்கூடிய அழற்சி எதிர்ப்பு பண்புகள் மூட்டு வலி, தசைவலி, தலைவலி போன்றவற்றை குறைக்க உதவுது. கீழ்வாதம், முடக்குவாதம் இருப்பவர்களுக்கு inji tea உதவியாக இருக்கும் என சொல்லப்படுது. inji tea வளர்சிதை மாற்றத்தை அதிகரித்து பசியை குறைப்பதன் மூலமாக உடல் எடையை குறைக்க உதவுது. ஒரு சில ஆய்வுகள் இஞ்சி இரத்த சர்க்கரை அளவை மேம்படுத்தவும் இன்சுலின் எதிர்ப்பை கட்டுப்படுத்தவும் உதவும் என சொல்லுது. இஞ்சி டீல ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்து காணப்படுது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தவும் நோய்களிலிருந்து பாதுகாக்கவும் உதவுது. inji tea மன அழுத்தத்தை குறைக்க உதவுது. இது பதட்டத்தை குறைத்து மன அழுத்தத்தையும் குறைக்குது. inji tea தொண்டைப்புண் மற்றும் ஜலதோஷத்தை குணப்படுத்த உதவுது. இஞ்சி டீயில் இருக்கக்கூடிய ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் பாக்டீரியா மற்றும் பூஞ்சை தொற்றுக்களை எதிர்த்து போராடுவதற்கு உதவுது.